நெல்லின் ஈரப்பத அளவை அதிகரிக்காமல் நிவாரணம் அளிக்காமல் டெல்டா விவசாயிகளை வஞ்சிக்கும் ஒன்றிய கண்டித்து நடைபெறும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர், கழகத்துடைய விவசாய அணி செயலாளர், தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் ஏ கே எஸ் விஜயன் அவர்களே, நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து வரவேற்புரை ஆற்றிருக்கிற கழகத்துடைய மூத்த சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் மரியாதைக்குரிய தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் துரை சந்திரசேகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டிருக்கிற கழகத்துடைய உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர் தளபதி மு க ஸ்டாலின் விருதை முதன் முதலாக பெற்ற முன்னாள் மத்திய இணையமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்களே, வருகை தந்திருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அருமை அண்ணன் கும்பகோணம் அன்பழகன் அவர்களே, பழனிவேலு அவர்களே, திருச்சி மாவட்ட செயலாளர் அண்ணன் வைரமணி அவர்களே, அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன் அவர்களே, அண்ணன் ஜெகதீசன் அவர்களே மற்றும் உள்ள நிர்வாகிகளே, சட்டமன்ற வருகை தந்து நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற மயிலாடுதுறையினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மூத்த விவசாயி அண்ணன் சே ராமலிங்கம் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் முரசொலி அவர்களே, கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் நீலமேகம் அவர்களே, அண்ணன் அண்ணாதுரை அவர்களே, அசோக்குமார் அவர்களே, நண்பர் ஸ்டாலின் அவர்களே, அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, நண்பர் மகேஷ் கிருஷ்ணசாமி அவர்களே, முன்னாள் மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் செல்வம் அவர்களே, மாநில விவசாயினுடைய துணை செயலாளர் அண்ணன் ஜித் அவர்களே, மாநகரத்துடைய மேயர் சன் ராமநாதன் அவர்களே, துணை மேயர் அஞ்சகம் பூபதி அவர்களே, இதெல்லாம் முத முத நான் வெற்றி பெற்று வந்திருக்கிற காரணத்தால் அந்த நிர்வாகி பேரெல்லாம் சொல்லிட்டேன். அதே போல வருகை தந்திருக்கிற கூட்டணி கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அனைத்து நிர்வாகிகளையும் நான் அழைத்ததாக கருதி கொள்ள வேண்டும். இந்த போராட்டத்தில் எனக்கு முன்னால் பேசிய அண்ணன்மார்கள் எல்லாம் இந்த ஒன்றிய பாஜக அரசு எப்படியெல்லாம் தமிழ்நாட்டினுடைய விவசாயிகளை வஞ்சிக்கிறது என்று விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு பின்னாலே நம்முடைய விவசாய அணி செயலாளர் அண்ணன் ஏ கே எஸ் விஜயன் அவர்கள் மிகப்பெரிய விவசாயி, அவர் உங்களிடத்தில் பேச இருக்கிறார். நான் காலத்தின் அருமை கருதி மானம் மழை வருகிற மாதிரி இருக்கிறது, இரண்டு நிமிடத்திலே முடிக்க சொல்லி அண்ணன் செல்வம் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இரண்டே இரண்டு கருத்தை நான் பதிவு செய்ய வந்திருக்கிறேன். இந்த டெல்டா பகுதி என்பது திராவிடர் முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை. இந்த கோட்டை எப்படியாவது பிடிக்க வேண்டும் என்று தீபாவளியில் எப்போது மழை பெய்த போது எடப்பாடி பழனிசாமி அழைத்துக் கொண்டு இந்த முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் வந்து நெல்லெல்லாம் முளைச்சு போச்சு பார்த்தீங்களான்னு ஒரு நாடகத்தை நடத்தினார். ஆனால் திராவிட மாடல் நாயகர், என்னுடைய இதய தெய்வம், தமிழகத்துடைய முதலமைச்சர், நான் டெல்டாக்காரன் என்று சொல்லி விவசாயிகளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த போலி நாடகம் போடுகிற பச்சை துண்டு பழனிசாமி அவருடைய காலத்திலே ஐந்து ஆண்டுகளுக்கு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துடைய போக்குவரத்து டெண்டரை சட்டத்தை மீறி ஒப்பந்தம் போட்டு அதை மத்திய அரசாங்கம் அனுமதிக்காமல் இருந்து அதை ரத்து செய்து தமிழக அரசாங்கம் முப்பது சதவீதம் ஒப்பந்தத்தை விட கம்மியாக இன்றைக்கு நிர்ணயம் செய்தது. அதை போல முப்பத்தெட்டு மாவட்டங்கள், ஆனால் முப்பத்தெட்டு மண்டலங்கள் தான் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய தலைவர் திராவிட மாடல் நாயகர், விவசாயிகளுடைய காவலர், ஒன்றுபட்ட டெல்டா மாவட்டத்திலே கூடுதலாக ஒரு மண்டலத்தை ஏற்படுத்தி முப்பத்தி ஒன்பது மண்டலங்களை உருவாக்கி இன்றைக்கு நெல்லை கொள்முதல் செய்திருக்கிறார். விவசாயிகளை வாழ வைக்கிறேன், விவசாயிகளை பார்க்க வருகிறேன் என்று கோயம்புத்தூரிலே வந்து இறங்கிவிட்டு ஏதோ நாலு விவசாயிகளை வைத்துக் கொண்டு அவர் புகழ் பாடச் சொல்லி நான் விவசாயிகளின் காவலன் என்கிற பிரதமர் மோடி அவர்களே, நீங்கள் பஞ்சாபிலே விவசாய மாநாடு நடத்த தைரியம் உண்டா? ஹரியானாவிலே விவசாய மாநாடு நடத்த தைரியம் உண்டா? ஏறத்தாழ நாற்பது நாட்களுக்கு மேலாக எலிக்கறி சாப்பிட்டு விவசாயிகள் டெல்லியிலே போராடிய போது ஒரு நாளாவது நீங்கள் விவசாயிகளை சந்தித்தது உண்டா? அதற்கு அடுத்து விவசாயிகளுக்காக போராடுகிற பழனிசாமியே உதய் மின் திட்டத்திலே கையெழுத்து போடாமல் உன்னை ஆளாக்கி, உன்னை அமைச்சராக்கி, உன்னை நாடாளுமன்ற உறுப்பினராக்கி இத்தனை ஆயிரம் கோடிக்கு சொத்து சம்பாதித்த அந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கூட விவசாயிகளை பாதிக்கும் என்று உதய் திட்டத்திலே கையெழுத்து போடவில்லை. ஆனால் இன்றைக்கு நீ உதய் மின் திட்டத்திலே உன் ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று கையெழுத்து போட்டுவிட்டு இன்றைக்கு நாம் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய இலவச மின்சாரத்திற்கு இன்றைக்கு ஆபத்து வந்திருக்கிறது என்று சொன்னால் நீ விவசாயிகளுடைய காவலனா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு விவசாயிகளுடைய இலவச மின்சாரத்தை ரத்து செய்தார் ஜெயலலிதா. அன்றைக்கு தமிழக அரசின் சார்பிலே தமிழகம் எங்கும் கட்டவண்டி ஆர்ப்பாட்டம் நடந்தது. சோழ மண்டலத்தினுடைய தளபதியாக இருந்த நம்முடைய அண்ணன் கோசி மணி அவர்கள் தலைமையிலே டெல்டாவிலே போராட்டம் நடந்தது. அதை போல திருச்சியிலே இன்றைக்கு டெல்டாவினுடைய நாற்பத்தி ஓரு தொகுதிகளுக்கு வெற்றிக்காக அல்லும் பகலும் அயராமல் தூங்காமல் பாடுபட்டு வருகிற கழகத்துடைய முதன்மை செயலாளர் ஐயா கே என் நேரு தலைமையிலே டெல்டாவில் திருச்சியில ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதற்கடுத்து விழுப்புரத்திலே அன்றைய விவசாய அணியினுடைய செயலாளர், இன்றைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பொன்முடி அவர்கள் தலைமையிலே நாங்கள் சாலை மறியல் செய்தோம், தடி அடிப்பட்டோம், ரத்தம் சிந்தினோம். மீண்டும் இலவச மின்சாரம் இன்றைக்கு விவசாயிகளுக்கு கிடைத்திருக்கிறது.
ஏதாவது எடப்பாடி பழனிசாமியோ அல்லது அவர் சார்ந்திருக்கிற அதிமுகவோ விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தை செய்திருக்கிறோம் என்று கை நீட்டி சொல்ல தகுதியற்றவர்கள். இன்றைக்கு தஞ்சாவூர் பகுதியில் வந்து மழையில இருக்கிற விவசாயி சிந்திய நெற்களை எடுத்து முளைத்து விட்டது என்று போட்டோ ஷூட் செய்துவிட்டு போயிருக்கிற எடப்பாடி பழனிசாமியை இன்றைக்கு மத்திய குழு வந்தது. தஞ்சாவூரினுடைய முன்னாள் மாவட்ட ஆட்சியர், இன்றைக்கு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துடைய மேலாண்மை இயக்குனர் எல்லா பகுதியும் ஆட்சி வந்து காமிச்சார். நல்லா பார்த்தாங்க. காலநிலை மாற்றம், எப்ப மழை வருது எப்ப வெயில் அடிக்குதுன்னு யாராலையும் கணிக்க முடியல. அது மழையால இருபத்தி ரெண்டு சதவீதம் நீங்கள் தர வேண்டும் என்று கடிதம் எழுதி நீ குழு அனுப்பின. வந்த குழு தங்கினாங்க, சாப்பிட்டாங்க, குடோனை பார்த்தாங்க, எங்கெங்கெல்லாம் நெல்லை சேமித்து வைக்கக்கூடிய அளவிற்கு குடோன் கட்டியிருக்கிறோம் என்பதை ஆய்வு செய்தார்கள். சிறப்பாக தமிழ்நாடு அரசு உணவுத்துறை செயல்படுகிறது என்று சான்றிதழ் வழங்கினார்கள். போயிட்டு இன்னைக்கு முடியாதுன்றாங்க. இத்தனை நாளாக எடப்பாடி பழனிசாமியே, பச்சை துண்டு பழனிசாமியே, தென்னை விவசாயி என்கிற பழனிசாமியே உன் காதுல கேட்கலையா? எப்படி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்த போது நீ டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொன்னியோ அதை போல உறங்கிக் கொண்டிருக்கிறாயா? இது விவசாயிகளின் வாழ்வாதாரம். இன்றைக்கு தஞ்சையினுடைய நெற்களஞ்சியத்தில் நின்று இன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்ததற்கு பின்னால் கழகத்துடைய விவசாய தொழிலாளர்களினுடைய செயலாளராக இருக்கிற காரணத்தால் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்கிற ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். உன் கட்சி கூட்டணியா இருக்கட்டும், நீ இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் எடப்பாடி, நீ உணவுத்துறை அமைச்சர் காமராஜ், எங்க போனீங்க? ஒரு அறிக்கை உண்டா? Twitter போடுறிய, Facebookல எழுதிருக்க. இதையெல்லாம் காரணம் இந்த மண், திராவிட மண், இது திமுகவின் கோட்டை. இவர்கள் பாதிக்கட்டும் என்றே தான் அந்த எடப்பாடி நாடகம் நடத்துகிறார். அதை எந்த காரணத்தை கொண்டும் இந்த விவசாயிகளை நம்முடைய திராவிட மாடல் நாயகர், கழகத்துடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சட்ட ரீதியாகவாது போராடி உங்களுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதத்தை பெற்று தருவார். அதுவரையில் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.